நேத்து பார்ட்டி பிரமாதம். அதை விட உங்க நடிப்பு ரொம்ப பிரமாதம். இவ்வளவு நாள் நான் உங்களை பார்த்ததுக்கும் நேத்து பார்த்ததுக்கு என்ன டிஃபரன்ஸ்? சும்மா அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு. ஏங்க தினம் ஆபீஸ்க்கு அதே மாதிரி.
அதே மாதிரியா?
புரியுது புரியுது. உங்களுக்கு தான் இந்த ஆடம்பரமே பிடிக்காதே. நேத்து பார்ட்டியில நீங்க கூல்ட்ரிங்க் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து யாருக்கோ தர மாதிரி கொடுத்துக்கிட்டு அப்படியே அந்த பக்கம் போனீங்களே, எனக்கு ஒரே சிரிப்பு. ஒரு விஷயம், நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்க அப்பா வந்துட்டாரு. நான் ஒன்னும் தெரியாத அப்பாவி மாதிரி அப்படியே முகத்தை திருப்பி
என்னங்க?
உங்க அப்பா
அப்பாவா?
நீங்க அந்த டிவி கிட்ட போய் கஸ்டமர் மாதிரி ஆக்ட் பண்ணுங்க, நான் அவரை சமாளிச்சு அனுப்பிடுறேன். ம் போங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். போயாச்சா? நமஸ்தே சார். நமஸ்தே சார். வாங்க சார். ஏது சார் இவ்வளவு தூரம்?
உனக்கு வார்னிங் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இதுக்கு நீங்களே வரணுமா? ஒரு போன் பண்ணி தான் நானே நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருப்பேனே.
நீ முன்னுக்கு வர வேண்டிய பையன், உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க.
பாத்துட்டேன் சார்.
இன்னொரு தடவை இந்த மிஸ்டேக் நடந்தது
நடக்காது சார். இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருங்க சார்.
Be careful.
என்ன ஏதோ வான் பண்ணிட்டு போறாரு?
வேற என்ன, அந்த ஸ்டீரியோ விவகாரம் தான். இந்த சிட்டிக்குள்ள எவ்வளவோ பேருக்கு சப்ளை பண்ணிருக்கேன். ஆனா உங்க வீட்டு செட்டு மட்டும் தினம் இப்படி மக்கார் பண்ணுது. எவ்ரி மார்னிங் உங்க ஃபாதர் கிட்ட இருந்து வேற வார்னிங். அது கிடக்கட்டும், உங்க அப்பா கண்ணுல நீங்க படாம என்ன மாதிரி நேக்கா சமாளிச்சு பாத்தீங்களா? என்ன சொல்லுங்க, இந்த மோகன் பருண்டு சிரிக்கவே மாட்டீங்களா? That's it, that's it. போயிட்டாரு, பயப்பட வேண்டியதில்லை.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட
மகாராஜா, நம்ம லாயர் அந்த எஸ்டேட் உங்க பக்கம் வரணுன்றதுக்காக ஐம்பது பாயிண்ட் சொல்லி ஒரு தாண்டவமே ஆடிட்டார்.
அது மட்டுமா, அந்த எஸ்டேட் அவங்க கைக்கு போயிடக் கூடாதுங்கிறதுக்காக ஐம்பது பாயிண்ட்களை கோர்ட்ல எடுத்து விட்டு ஒரு ருத்ர தாண்டவமே ஆடிட்டாருங்க.
மகாராஜா, அந்த எஸ்டேட் உங்க கையில வந்த உடனே நீங்க ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க.
அப்படியா? அப்போ அந்த எஸ்டேட் என் கைக்கு வந்துரும்னு சொல்றீங்க?
வருது வருது, வந்துகிட்டே இருக்குது. வந்தாச்சுன்னு நினைச்சீங்களே.
அல பாருங்க, நம்ம லாயர் தான் கொஞ்சம் பணம் தேவைப்படும்னு சொல்றாரு.
லாயர் என்ன சொல்றாரு?
கொஞ்சம் பணம் செலவாகுங்கிறார்.
கொஞ்சம் பணம். எவ்வளவு பணம்?
ஒரு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம்?
ஆமா.
போதுமா?
போதும்.
ம்,
யதேஷ்டம்.
என்கிட்ட பொருளும் இல்லை பணமும் இல்லை. என் உடம்புல ரத்தம் தான் ஓடுது. அதை எடுத்துக்கோங்க. ஏன் பாக்குறீங்க? உங்களைத்தான். எடுத்துக்கோங்க.
நாய்களா, இந்த புலியூர் எஸ்டேட்ட தாயில்லாத என் ஒரு மகளுக்கு சீதனமா கொடுக்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். அந்த எஸ்டேட் இன்னொருத்தன் கைக்கு போய் மூணு வருஷம் ஆகி வருது வருதுன்னு என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்களே, எனக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படா மனசு வந்தது? எனக்கு தானம் பண்ண மாத்திரம் தெரியும் நினைக்காதீங்கடா, தண்டனை கொடுக்கவும் தெரியும். உங்களுக்கு உணவை கொடுத்தேன், உடைய கொடுத்தேன், பொண்ணை கொடுத்தேன், பொருளையும் கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு மன்னிப்பையும் கொடுக்கிறேன். என்னைக்கு மானியம் போச்சோ அன்னைக்கே இந்த சிம்மாசனத்தை விட்டு நான் ஏந்திச்சிருக்கணும். என்ன மகாராஜா வாக்குனது நீ, என்ன மகா சோம்பேறி ஆக்குனது நீ. நான் ஒரு மகாராஜா, நீ ஒரு சிம்மாசனம்.
கண்டிப்பா அனுப்பிச்சிடுறேன்.
மகிழ்ச்சி.
Okay okay. ஆ, உங்களுக்கு என்ன வேணும்?
உமது அலுவலகத்தில் யாம் ஏதேனும் உயர்ந்த பணியாற்ற விரும்புகிறேன். சந்தர்ப்பப்படுமா?
என்ன?
ஒரு கௌரவமான வேலை வேண்டும் என்கிறேன்.
நீங்க எங்க வேலை பார்த்திருக்கீங்க?
இதுவரையில் நான் வேலை பார்த்தது கிடையாது. அப்படி சந்தர்ப்பம் ஏற்படவும் இல்லை.
அப்ப என்ன வேலை தான் தெரியும் உங்களுக்கு?
தானம் தர்மம்.
தானம் தர்மமா?
ஆமா, எமக்கு ஞானம் தெரிந்த நாளிலிருந்து தானம் ஒன்றே தெரியும்.
அதை தவிர உருப்படியான வேலை ஒண்ணும் தெரியாதா?
யாம் அறியோ.
அப்படின்னா நீங்க புறப்படலாம். இங்க உங்களுக்கு வேலை கொடுத்தா இங்க இருக்கிற மேஜை நாற்காலி அது இதெல்லாம் தானம் செய்துட்டு என்ன மொட்டை அடிச்சிருவீங்க. ம், புறப்படுங்க.
அப்படியானால் வேலை இல்லை என்று சொல்லுகிறீர்களா?
சொல்லுகிறோம் சொல்லுகிறோம் சொல்லுகிறோம். போங்க,
யாம் வருகிறோம்.
வராதீர்.
தம்பி, காரியஸ்தரை பார்க்க வேண்டும்.
எதுக்கு?
வேலை வேண்டும்.
உன் பையனுக்கா?
எமக்கு வேண்டும்.
ஆ, ஆளை பாரு, இருபதுக்கே வேலை கிடைக்கல, அறுபதுக்கு ஒரு வேலையா? போயா போயா.
என்னங்க எப்ப பார்த்தாலும் இப்படி இடிச்ச புளியாட்டம் உட்கார்ந்துகிட்டே இருக்கீங்களே?
அதான் ஏன் புளிய இடிக்கிறாங்கன்னு லா படிக்கிறேன்.
ஆமா, லாலான்னு ஏன் இப்படி லோ லோன்னு அலையுறீங்க? வீட்டை விட்டு வெளியே போன பையன் எப்படி இருக்கான், எங்க இருக்கான்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
அவனை பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோபம் வரும். அதுக்கு பதிலா ஒரு அம்மி குழவியை பெற்று இருந்தாலும் அரைக்கிறதுக்கு உதவும். இவன் என் சொத்தை கரைக்கிறதுலயே இருக்கிறான்.
பெரிய சொத்து உங்களுக்கு என்ன? பெத்தவ எனக்கு இல்ல தெரியும். வெங்கடாஜலபதி, என் புள்ள எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா. அவனை நல்லபடியா பாதுகாத்துக்க. நாங்க ரெண்டு பேரும் தம்பதி சமேதரா உன் சன்னதிக்கு வந்து இவரை நான் மொட்டை அடிக்கிறேன்.
ஏண்டியே, நீ என்ன வேணாலும் வேண்டிக்குவே, அதுக்கெல்லாம் நான் மொட்டை அடிச்சுக்கணுமா? அந்த காலி பயலை பத்தி ஏதாவது பேசுனேன் அப்புறம் நான் ரொம்ப பொல்லாதவனா இருப்பேன்.
நல்லா வந்து வாச்சிங்க எனக்கு புருஷனும் பையனும். நீங்க நடனா இப்படி பொறுப்பு இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவன் என்னடா வீட்டை விட்டு கோச்சிட்டே போயிட்டான். பைத்தியக்கார புள்ள.
அவன் பைத்தியக்காரனா இருந்தான்னா ரோட்ல போறவன் வர்றவன் மேல எல்லாம் வந்து பொறாண்டி விட்டு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருக்கிறான். உனக்கு என்ன?
புள்ள எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு அவனை தேடுறதை விட்டுட்டு இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்களே, லூஸ் தனமா.
சவால்னா சவால் தான். அவன் என்ன சொல்லிட்டு போனான்? ஐம்பதாயிரத்தை எடுத்துட்டு போறேன், பல லட்சம் ஆக்குறேன்னால அவனை பத்தி ஏன் கவலை பண்ண?
பெத்த பிள்ளைய பத்தி ஒரு மனுஷன் பேசுற பேச்சா எனக்கு தெரியலாமா?
மீனாட்சி, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன தெரிஞ்சு போச்சு?
கோர்ட்ல எதிர் வக்கீல் உன்னை மடக்கு மடக்குன்னு மடக்கிருப்பான். அப்படியே வந்து என்ன மடக்கிற, அதுதான் நடக்காது.
பாயிண்ட் அவுட் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன். இப்போ எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். ஆமா.
எல்லாம் பேசி முடிச்சிட்டியா? ஐயோ, பேசாத, இருடி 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 இருடி, பேசாத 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 பேசாத. ஐயோ, ஒண்ணுமே காதுல கேட்கலையே கேட்கலையே கேட்கலையே.
கேக்கல கேக்கலையா? நானும் இது வரைக்கும் ஒண்ணும் பேசலையே. அன்னைக்கு என்ன சொன்னீங்க? கேட்கலையே. இன்னைக்கு நான் ஒண்ணும் பேசலையே. பழிக்கு பழி வாங்கினேன். இனிமேல் என்ன பத்தி என் பிள்ளைய பத்தி நான் ஏதாவது பேசும்போது இந்த செவிட்டு மிஷினை வெளியில எடுத்தீங்க, மண்டைக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் காது வழியா எடுத்துருவேன். ஆமா,
மீனாட்சி மீனாட்சி, நீ என்ன இருந்தாலும் லாயர் பொண்டாட்டி தான்.
நான் லாயர் பொண்டாட்டி மட்டும் இல்ல sir, I am also a lawyer. நீங்க யார் தெரியுமா? இந்த லாயர் மீனாட்சியுடைய வெறும் புருஷன். அப்படித்தான். என்ன என்ன மோப்பம் பிடிக்கிறீங்க? இந்தாங்க, அப்படியே பூ கெடுக்காம பத்திரமா மோப்பம் பிடிங்க.
மணி பத்தரையாச்சு, இன்னும் உங்களை காணுமே.
சார், யாருக்கா வெயிட் பண்றீங்க?
ரொம்ப முக்கியம்.
சார் போன் வந்து.
எஸ், ஹலோ, எஸ். எது கோடீஸ்வரர் வீட்டு வேலைக்காரனா? என்னப்பா அதானே ஸ்டீரியோ பேரு. வரேன். அம்மாவா? அம்மா கூப்பிட்டாங்களா? இத வந்துட்டப்பா. ஆடிட்டர் பிக்கப் பண்ணிட்டு சுஜாதா விட்டம் பாரு, அதான். அண்ணா அண்ணா உங்களை தான்.
என்ன தம்பி?
நம்ம பேரு
ரங்க ராமானுஜ நந்த கோபால கிருஷ்ண. என்ன தம்பி?
எனக்கு முட்டுது மூச்சு. ஆமா, வீட்டுல யார் இருக்காங்க?
அம்மா இருக்காங்க.
அம்மா மட்டும்தானா?
ஆமாங்க, கூப்பிட்டுங்களா?
வேணாம், நீங்க என்ன பண்றீங்க, போய் அப்படி உட்கார்ந்து ஒரு பேப்பர் எடுத்து உங்க முழு பேரை எழுதி தர்றீங்க. ஓஞ்ச நேரத்துல நான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரம் இருக்குண்ணா.
நீங்க ஒண்ணு தம்பி.
அம்மா மட்டும்தானா? சுஜாதா எங்க? ஆபீஸ்க்கு வரல, எங்க போயிருப்பாங்க?
நான்சென்ஸ். அந்த மாதிரி அக்கவுண்ட் எல்லாம் நான் மெயின்டைன் பண்றது இல்ல.
Good morning sir.
Morning, take your seat.
Sir, ஒரு வேலை.
வேலை ஒண்ணு இல்லையம்மா.
ஆபீஸுக்கு வந்து பாருன்னு சொன்னீங்களே சார்.
நான் வர சொன்னேன், இல்லைன்னு நான் சொல்றேன், பட் நோ வேகன்சி. ஆ, என் ஒய்ஃப் லேடிஸ் கிளப்ல ஒரு வேலை இருக்குதுன்னு சொன்னா ட்ரை பண்றேன். Just wait.
இந்த அனுமார் பால் மாதிரி நீளமான பேர் ஒருத்தர் இருந்தாரே, எங்க போயிட்டாரு? பேர் எழுத சொன்னேன், எழுதிட்டு இருப்பாரு, இன்னும் முடிஞ்சிருக்காரு. ஹலோ, யாருங்க?
நீ யாரு?
கில்லாடி யாரியா நீ? போன் பண்ணது நீ, என்ன யாரு கேக்குறியா? முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
என்ன என்ன யாருன்னு நீ கேக்குறியா? நீ கையில வச்சிருக்கிற டெலிபோன் ரிசீவர், நீ நிக்கிற இடம் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நான் தான்டா.
கோடீஸ்வரன், நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம். உன் பேரு? முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
நான் தான் சார் ரேடியோ ஷாப் மோகன் பேசுறேன்.
ஆ, நீயா? நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்கப்போ?
மறுபடியும் ஸ்டீரியோ பேருனா கொண்டுட போறாரு. ஒண்ணும் பண்ணல சார், ஒண்ணுமே பண்ணல,
நீ எதுக்காக என் வீட்டுக்கு வந்த?
சும்மாதான் சார் உங்களை பார்க்கலான்னு வந்தேன், நீங்க இல்ல, அதான் அதான்.
நீ வெயிட் பண்ணுமா, ஒரு முக்கியமான விஷயமா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
என்ன மோகன், ஸ்டீரியோ ரிப்பேர் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு மேடம்.
வாங்குனதுல இருந்து ஒரே ரிப்பேர். சும்மாவே தரேன், எடுத்துட்டு போயிட.
சாரி மேடம், இனிமே அப்படி ரிப்பேர் ஆகாது. மேடம், ஆபீஸ்ல இருந்து மிஸ்டர் கோடீஸ்வரன் போன் பண்ணியிருந்தாரு. நீங்க மாடியில இருந்தீங்க, என்ன ஏதுன்னு போன் பண்ணி விசாரிச்சுங்க.
Okay, thank you.
வரேன்.
ஹலோ, யாருங்க பேசுறது?
நீ யார் பேசுறது?
அது என்னங்க, முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நானா? நீ போன் பேசிக்கிட்டு இருக்கியே, அந்த ஆபீஸ் சொந்தக்காரருக்கு சம்சாரம்.
ஓ, நீங்களா? வணக்கம் மேடம்.
வணக்கம்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ யார் சொல்லு.
நான் தான் மேடம் சுஜாதா. உங்க வீட்டுக்கு கூட ஒரு தரம் வேலை தேடி வந்தேனே, ஞாபகம் இருக்கா?
நீயா? நீ அவர் ஆபீஸ்ல என்ன செய்யற?
ஒண்ணும் இல்லைங்க, அவரை சந்திச்சுட்டு போலான்னு வந்தேன்.
சந்திச்சுட்டு போலான்னு வந்தியா? இரு இரு சொல்றேன். முதல்ல போன் அவர் கையில கொடு.
அவர் இங்க இல்லைங்க, இப்பதான் வெளியில போனாரு.
எனக்கு தெரியாமே அவளை ஆபீஸுக்கு வரவழைச்சு சந்திப்பு நடக்குதா?
வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க?
இது என்ன கேள்வி? ஆபீஸ்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்காத. நான் ஆபீஸ்ல பண்றது வியாபாரம்.
நீங்க ஆபீஸ்ல பண்றது வியாபாரம்னா நான் வீட்டுல பண்றது கீபாரம்.
ஓஹோ, கீபாரம்.
ஏது முக்கியமான வேலையெல்லாம் விட்டுட்டு ஐயா திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டீங்க?
ஏன் நான் திடீர்னு வீட்டுக்கு வந்தது மேடத்துக்கு இடைஞ்சலா இருக்கோ?
எனக்கு என்ன இடைஞ்சல்? நீங்க தான் என்ன இடைஞ்சலா நினைக்கிறீங்க.
எதையாவது பேசி செஞ்ச தப்ப மறைக்க பார்க்காதடி.
நான் தப்பு செஞ்சாதானே மறைக்கிறதுக்கு. செடி புதர்ல செஞ்ச தப்ப இப்போ ஆபீஸுக்கு ஷிஃப்ட் பண்ணது நீங்க.
செடி புதர், பெரிய செடி புதர். உன்னுடைய ஸ்டீரியோ செட்டு எப்படி ஒர்க் பண்ணுது?
உங்க ஆபீஸ் டெலிபோன் எப்படி ஒர்க் பண்ணுது?
என் ஆபீஸ் டெலிபோனை பத்தி கேட்கறதுக்கு நீ யார்?
ஏன் ஸ்டீரியோ செட்ட பத்தி கேட்கறதுக்கு நீங்க யார்?
நான் இந்த வீட்டு எஜமா, எனக்கு எல்லாம் தெரிஞ்சாகணும்.
நான் இந்த வீட்டு எஜமானி, எனக்கும் எல்லாம் தெரிஞ்சாகணும்.
உன்ன
என்ன பண்ணிடுவீங்க?
இந்த பாழா போன ஸ்டீரியோ செட் என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு எனக்கு தலைவலி ஆரம்பமாய் போச்சு. உனக்கு தலை கனத்து போச்சு. ஆகையினால இது இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது, கூடாது.
கோபம் உங்களுக்கு மட்டும்தானா? எனக்கும் இருக்கு.